ஆதி பாரதி சீரியலை இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சாரதா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்படி பண்ணி இந்த ஏதாவது விஷயத்துலேருந்து தப்பிச்சே ஆகணுமேங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப, அக்கா எனக்கு ஒரு யோசனை தோணுது, அந்த யோசனைப்படி செஞ்சால் ஈஸியாக நம்ம இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சிடலாம். என்னடா யோசனை? எல்லாரும் மாட்டிக்காத மாதிரி இருந்துச்சுன்னா நிச்சயம் அந்த பிளானை வந்து செயல்படுத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது சாரதா அம்மாவோட வாய்ஸ் வந்து கேட்குது, அப்படி என்ன பேசுகிறாங்க, சரி கேட்போம்னு சொல்லிட்டு கேஷுவலாக அங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. அக்கா நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி வாசுவை வந்து பழி தீர்த்த மாதிரி இந்த வாட்டி நம்ம பாரதியை வந்து அமுச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா சரியாக வந்து கேட்கல. அந்த இடத்துல நம்ம பாரதி கிட்டக்க வந்து இப்போ தான் வந்து தெள்ள தெளிவாக கேட்க ஆரம்பிக்கிறாங்க. டேய் என்னடா சொல்கிற, பாரதியை அனுப்பிச்சி வைக்கணுமா, ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அறிவு கண்ணை வந்து பழுக்கிற அளவுக்கு மாசாக வந்து அடிச்சிடுறாங்க. என்னது நமக்கே வந்து இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களே, நல்ல வேளை சாரதா அம்மா நல்லவங்களாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, வாசு போனதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம தான். நம்ம பையனுக்கு வந்து தேவைப்பட்டுச்சுங்கிறனால தான் வாசு வந்து டார்கெட் பண்ணி கரெக்டாக வெளியில் வந்தப்போ காரை வச்சு இது மாதிரி பண்ணோம். அதே ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்க்குற மாதிரி நம்மளே வந்து அங்கே இருக்கிற ஆளுங்களை வச்சு வாசுவை ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்னு சொன்னோன்னே, எடா படுவாவீங்களா, இப்படிப்பட்ட காரியம்தான் பண்ணி வச்சுருக்கீங்களா, உங்கள் பிள்ளையை காப்பாற்றணும்னு சொன்னனால்தான் வாசுவை அமுச்சு வச்சுருக்கீங்களா, இது ஒரு நன்றி கெட்ட குடும்பமா, என் வாழ்க்கையை வந்து பறிச்சுட்டு இப்போ எனக்கு வாழ்க்கை தர மாதிரி நடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி இடிஞ்சு போய் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பாரதி இதெல்லாம் கேட்டோன்னே ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வாசு அனுப்பிச்சி வச்சாச்சு, ஏற்கனவே பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணியாச்சு, இப்போ ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்கள பாரதி அனுப்பிச்சி வைக்கணும்னு நினைக்கிறலாம் தப்பறிவு, நம்ம மாட்டிப்போம், ஏதோ தேவைக்காக ஒன்று பண்ணோம், அதுலேருந்து நம்ம பலனை வந்து அனுபவிச்சாச்சு. அதாவது ஆதிக்கு வந்து பிரச்சனை இருந்துச்சு, அதனால் காப்பாற்றுறதுக்கு வேறு வழி இல்லைனால இது மாதிரி செஞ்சோம். இப்போ அடுக்கடுக்காக இதே மாதிரி செஞ்சால் நம்ம மாட்டிக்கிட்டோம்னு வச்சுக்கிங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா? பேர் புகழ் எல்லாம் வந்து போகிறது மட்டும் இல்லாமல் இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையும் இனிமேட்டு வாழக்கூடிய வாழ்க்கையும் எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடும்டா. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தால் போதும், நான் இந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறேன், நீ எதுவும் முட்டாள்தனமான முடிவு எதுவும் எடுக்காமல் இருந்தாலே போதும்னு அந்த இடத்துல அறிவுக்கு வந்து அறிவுரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்டோன்னே உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அடைஞ்சிட்டாங்க. அட பாவிங்களா அப்படின்னு சொல்லி பாரதி வந்து நிற்கிறாங்க. உன்னை போய் நல்லவன் நினச்சிட்டேனே அக்கா, நம்ம பேசினது எல்லாத்தையும் கேட்டுட்டா, அதுக்கு தான் பேசாத பேசாதன்னு ஆரம்பத்துலேருந்தே சொன்னேடா, எவன்டா என் பேச்சை கேட்டான், உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் நல்லவங்க மாதிரி நடிச்சிங்களே, அப்போனா இதுக்கு பின்னாடி அம்புட்டு பேர் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க.
நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் என்னடி என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு, என் குழந்தைய காப்பாற்றணும்னா நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன், அதில் ஒரு இதுதான் இது. அப்போனா வாசுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் இருந்திருக்காரா? ஆமாம், ஹாஸ்பிட்டலில் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி அவன் வந்து பொழைச்சிக்கிட்டான். கடைசி நேரத்தில் டாக்டருக்கு வந்து பேமெண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் சொன்னபடி வாசு உயிரோடு இருக்கிறப்ப தான் இது மாதிரி செஞ்சோம். இப்போ என்னங்கிற அப்போனா இவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சுட்டு எப்பட்றா என்கிட்ட வெக்கமே இல்லாமல் என் குடும்பத்தில் வந்து சம்பந்தம் பேச வந்தீங்க? அப்போ நீ வாசுவோட மனைவின்னு எனக்கு எதுவும் தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் இந்த கல்யாணத்துக்கே வந்து ஒத்துருக்கவே மாட்டேன். நான் வந்து எல்லாத்துக்கும் சரி சரின்னு தான் சொன்னேன். இனிமேட் நீ எனக்கு தேவையே இல்லை, ஓவராக பேசுனேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி சாரதா வந்து மிரட்டுறாங்க. நான் பயப்படக்கூடிய ஆளே கிடையாது. இது எல்லாத்தையும் மேலே இருக்கிறவன் பார்த்துட்டு தான் இருக்கான். என்ன பிரச்சனைனா பார்த்துக்கிட்டே இருக்காப்புல, அதான் பிரச்சனை. கூடிய சீக்கிரம் உனக்கு ஏதாவது மிகப்பெரிய வந்து அடி கொடுக்க தான் செய்வாங்க. யாரை நினச்சி நீ இதெல்லாம் செஞ்சியோ அவங்களே உன்னை நிரந்தரமாக வந்து வெறுக்க வச்சுருவாங்க. எனக்கு இந்த கல்யாணமும் வேணாம், இந்த வாழ்க்கையும் வேணாம். உன் வீட்டுக்கு என்னால் மருமகளாலாம் வர முடியாது. நானே உன்னை வேணான்னு சொல்லி முடிவெடுத்துட்டேன். நீ என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? மரியாதையா அக்கா வந்து பேசுறதுக்குள்ள வெளியே போ அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து அறிவு வந்து திட்டுறாங்க. நான் இந்த விஷயத்த மட்டும் ஆதிக்கிட்ட சொன்னா என்ன ஆகும் தெரியுமா? உங்களோட கேடுகெட்ட வேலைக்கு அவருக்கும் பங்கு இருக்கா இல்லையான்னு தெரில. ஆனால் பார்த்துக்கங்க, இனிமேட்டு உன் மூஞ்சிலையும் உன் புள்ள மூஞ்சிலையும் நான் முழிக்க கூட மாட்டேன். அந்த கம்பெனிக்கே அப்படின்னா வேலைக்கு போகாத. இத்தனை நாளாக எங்கள் கம்பெனியை வச்சுட்டு தானே உன் குடும்பமே இருந்துச்சு. அப்படியா? பாரதி மாட்டுக்கு அங்கேருந்து ரொம்ப மனசு உடைஞ்சு அப்படியே பேரதிர்ச்சியாக வந்து போயிட்டே இருக்காங்க. வாசு, இது மாதிரி விஷயம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல வாசு, என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி கதறாங்க. எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்க போதுன்னு நினச்சா உன்னை அனுப்பிச்சி வச்ச குடும்பத்திலே வந்து என்னால் எப்படி நிம்மதியாக வந்து இருக்க முடியும்னு சொல்லி ரொம்ப வேதனையோட போகிறாங்க அந்த இடத்துல. அப்போனா வாசு கடைசி நேரத்தில் கூட பொழைச்சிக்கிட்டாப்புல. ஈவிரக்கமே இல்லாமல் இவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்களே, இப்படியெல்லாம் கூட இருப்பாங்களா? என் வாசுவும் என் வாழ்க்கை எங்களுக்குன்னு அழகான ஒரு குடும்பம்னு இருந்துச்சு, எல்லாத்தையும் பிரிச்சுட்டாங்களேங்கிற மாதிரி வேதனையோட இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பாரதி. ஒரு பக்கம் அக்கா இந்த விஷயம் மட்டும் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்க, அப்புறம் அவ்வளோதான், நம்மளை உண்டுலன்னு ஆக்கிடுவாப்புல. ஏற்கனவே வந்து பாரதிக்காக உன் புள்ள என்னென்ன காரியம் பண்ணான்னு உனக்கே தெரியும், பார்த்துக்கக்கா அப்படின்னு சொல்றாங்க அறிவு வந்து சாரதா.